கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாய் தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். என் இருதயம் கர்த்தருக்குள் களிகூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகஞ்சன் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினால் சந்தோஷப்படுகிறேன். அல்லேலூயா. ரட்சிப்பானவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நம்முடைய இருதயம் கர்த்தருக்குள் களிகூறுகிறது. எப்படி என்றால், அவருடைய வார்த்தை மூலமாக அவர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தங்களை நாம் எடுத்து அதை சொல்லும் பொழுது நம்முடைய இருதயமானது களி கூர்ந்து, அது எந்த வாக்குத்தத்தம் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரோ அதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவு கொடுக்கிறவர் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த ரட்சிப்பை நமக்கு கொடுக்கிறார். அதான் அந்த அதிகாலையில் அவர் சொல்கிறார், என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது என்று சொல்கிறது போல உங்களுடைய இருதயம் அவருக்குள்ளே இருக்கும். ஏனென்றால் அவருடைய வார்த்தை உங்களுக்குள்ளே நிலைத்திருக்கும் பொழுது உங்களுடைய மனம் எப்பொழுதும் களி கூறும். என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்து, உங்களுடைய ஸ்தானங்கள், உங்களுடைய வாழ்க்கையான தரங்கள் எல்லாமே உயர்ந்திருக்கும். நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுக்கு மகிமை கிடைக்கும். ஆகா, எப்படிப்பட்டவர் வந்திருக்கிறார் என்று உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை, அதாவது உங்களுக்குன்னு ஒரு கம்பீரமான ஒரு வாழ்க்கை, அந்த மாதிரி நீங்கள் கர்த்தருக்குள் இருப்பீங்க. உங்களுக்கு செல்வ செழிப்பு, ஆரோக்கியங்கள், குழந்தை பாக்கியங்கள் எல்லாமே உங்களுடைய கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கு. என் பகஞ்சன் மேலும் அவர்களுடைய எந்த ஒரு பகஞ்சன் நமக்கு வந்தாலும் அதையெல்லாம் விட்டு விலகி நமக்கு கர்த்தர் ரட்சிப்பினால் நமக்கு சந்தோஷத்தை உண்டு பண்ணுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகையால் இன்று இந்த அதிகாலையிலே கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில், அந்த தலைப்பில் நாம் மிக அதிகமாக தேதி தியானிக்கிறது. கர்த்தர் என்ன சொல்கிறார்? அவர் சொல்றார், என் உங்களுடைய இருதயத்தை களிக்கூற வைக்கிறேன். அதாவது உங்களுடைய இருதயத்தை சந்தோஷம், இருதயமானது மிக மகிழ்ச்சியாக இருக்கும்போது நம்முடைய இருதய நம்முடைய சரீரத்தில் எந்த நோயும் இருக்கிறது. மிக பிரச்சனையானது ஒரு என்னென்றால், இருதயத்தில் பாதிக்கப்படும் போது நம்முடைய சரீரமே பாதிக்கப்படுகிறது. ஆகையால் நம்முடைய இருதயத்தை கலிகூற வைத்து சந்தோஷ மையத்திலே அவர் கொண்டு வருகிறார். ஆகையால் இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றிக் கொள்ளுங்கள். கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நம்ம தியானிக்கிற இந்த வார்த்தைகளை நீங்கள் எடுத்து தினமும் தியானிக்க வேண்டும். புதிதாக வந்தவர்கள் எடுத்து ச மறுபடியும் மறுபடியும் கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.